Yeah.
ஏ ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரசம் வைக்கிறது தான். நான் வந்து ஒரு இதில் வந்து மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகாவும் பூண்டையும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து நான் சருவை எடுத்துக்கிட்டேன். சருவத்தில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு தென் வந்து லைட்டாக வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து ஆப்ஷனல்ன்ற மாதிரி தான். தென் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பூண்டும் பச்சை மிளகாவும், அதை வந்து அதில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். நல்லா கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் அதே மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் குருமிளகு, தென் வந்து சோம்பு, மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குருமிளகு வந்து நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தென் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் சோம்பு இல்லை சீரகம் எடுத்திருக்கேன். சீரகம் எடுத்ததுக்கப்புறம் தென் வந்து ஒரு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நல்லா அதை அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்கோம் தெரியுமா நம்ம, அந்த அரைச்சி வச்சதை வந்து நம்ம இது கொஞ்சம் நல்லா வதங்கின மாதிரி தான் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்குங்க. லைட்டாக நீங்கள் கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் அந்த நான் வந்து ஒரு 4 மிளகா போடுவேன். ஸோ வந்து வதக்குனதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்கீங்க தெரியுமா டப்பாவில், அதை எடுத்து வந்து அதில் கொட்டிடுங்க. அதில் கொட்டிட்டு அதையுமே சேர்த்து நீங்கள் நல்லா வதக்க ஆரம்பிச்சிடும். இது கொட்டினோடனே நல்லா கொஞ்சம் அது கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகிட்டு அவ்வளோதான், ஃபுல்லாகவே கட்டி கட்டின்ற மாதிரி ஆகிடும். அதுக்கு கூட வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, புளி தென் வந்து தக்காளி, இது ரெண்டுத்தையும் நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. புழிஞ்சு வச்சுட்டு புழிஞ்ச அந்த தக்காளியும் புளியையும் தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு அந்த தண்ணி இருக்குது தெரியுமா, அதை மட்டும் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வந்து நீங்கள் ஃபுல்லாகவே எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கிட்டு தென் வந்து உங்கள் ரசத்தில் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிங்க் சால்ட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன சால்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ சால்ட் போட்டதுக்கப்புறம் வந்து இது போட்டுக்கிறோம். பெருங்காயம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். அவ்வளோ போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. Because உப்பு அடியில் இருக்குது, அதுக்காக நான் கலக்கிறேன். நீங்கள் சால்ட்டு போட்டிங்கன்னா கலக்கணும்னு அவசியம் இல்லை. கலக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி இப்போ எடுத்து போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நான் என் வீட்டில் நிறைய இருக்குது, அதனால நான் நிறைய வாரி போட்டுக்கிறேன், ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு அவ்வளோதான். அப்படியே நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா இப்போது உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, அப்படியே நார்மலாக நம்ம எல்லாத்தையும் கலக்கி வச்ச மாதிரி அப்படியே இருக்கா. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நொர நொரையாக வந்திருக்கும் ஓரம் ஃபுல்லாக. ஸோ இது மாதிரி நொர நொரையாக வந்திருக்கும். இது அப்படியே ஓரம் ஃபுல்லாக வந்தோடனே நம்ம ரசத்தை இறக்கிடலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆகிடுச்சி. நான் வந்து இன்றைக்கி ரசம் சிக்கன், அப்பளம், கறி குழம்பு எல்லாமே வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் இன்றைக்கி எதை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் இதான். என்னோடய ரசத்தில் இருக்க அந்த கொத்தமல்லியெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? ரசத்துக்கு கூட ஏதாவது ஒரு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா தான் வந்து எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக ரசத்தை குடிக்கிற ருசியே தனியான ஒரு ருசி. ஓகே காய்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.